வணக்கம். கோடை காலத்தில் குழந்தைகளை தாக்கும் நோய்களை முடிஞ்ச வரைக்கும் நம்ம தடுக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றின ஒரு சில டிப்ஸ் வந்து இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். குழந்தைகளுக்கு முடிந்த வரைக்கும் பருத்தி ஆடைகளையே அணிவிக்கிறது நல்லது. அவையே வியர்வையை நன்கு உறிஞ்சி காற்றோட்டத்தை தரும். அடர் நிறம் கொண்ட ஆடைகள் வியர்வையை தன்னுள்ளே நிறுத்திக்கொள்ளும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ஆடைகளை தவிர்க்கிறது நல்லது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, குழந்தைகளுக்கு எல்லா வகையான பழங்களும் கொடுக்கலாம். ஆனால் அளவாக சாப்பிட கொடுங்க. வெளியில் விளையாடிட்டு வரும் குழந்தைகளுக்கு கைகால்களை சோப்பு போட்டு கழுவி விடுங்க. நகங்களில் இடுக்குகளில் ஒளிந்திருக்கிற கிருமிகள் அவங்களுக்கு வயிற்றுப்போக்கை ஏற்படுத்தலாம். எலுமிச்சை பழச்சாறு, மோர், இளநீர், கம்பங்கூழ் இதில் எல்லாம் ஏதாவது ஒன்றை வந்து தினமும் குழந்தைகளுக்கு குடிக்க கொடுக்கறது நல்லது. செயற்கை குளிர்பானங்களை அறவே தவிர்க்கணும். குழந்தைகளை வெளியில் அழைச்சிட்டு போனாலும் சரி, வீட்டிலேயே இருந்தாலும் சரி, நம்ம முடிஞ்ச அளவுக்கு காய்ச்சி ஆற வைத்த நீரை பாட்டிலில் வச்சு கொடுக்கறது நல்லது. வீட்டில் இருக்கும்போது மண்பானையில் சேமித்து வைத்த தண்ணீரை கொடுப்பதே சிறந்தது. குழந்தைகளுக்கு ஹோட்டல், துரித உணவகங்களில் இருந்து உணவுகளை வாங்கி தருவதை முற்றிலுமாக தவிர்க்கவும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா, நம்ம வாங்கிய பழங்களை, காய்கறிகளை சமைக்கிறதுக்கு முன்னாடியோ அவங்களுக்கு நேரடியாக சாப்பிட்றதுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடியோ 10 நிமிடங்கள் தண்ணீரில், அதாவது மிதமான சூடுள்ள நீர் ரொம்ப நல்லது, ஊற வச்சுட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் கொடுக்கறது நல்லது. இதில் நம்ம கல்லுப்பு சேர்த்துக்கிறதும் சிறப்பே. அதே மாதிரி சமீப காலமாக லிச்சிங்கிற பழ வகை விற்கப்படுது. குழந்தைகளுக்கு தீங்கு விளைவிக்கும் வேதிப்பொருள் இது இல்லை இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு சாப்பிட கொடுக்கறது உகந்ததாக இல்லை. அதே மாதிரி இஞ்சியில் ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்குது. குறிப்பாக கோடையில் ஏற்படுற வயிறு ஜீரண கோளாறுகளுக்கு இது சிறந்த தீர்வளிக்குது. இஞ்சி குடலில் நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் மற்றும் நுண்ணுயிர்கள் வளர்ச்சியை தூண்டி சிறந்த ப்ரோபயாட்டிக் உணவாக செயல்படுறதுனால நம்ம சமைக்கிற உணவுப் பொருட்களில் இஞ்சியை அதிக அளவில் சேர்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி நம்ம டீலையும் இஞ்சி டீ குடிச்சிக்கிறது நல்லது. குழந்தைகளுக்கு நீர்ப்போக்கு ஆகாமல் தடுக்கிறதுக்கு நம்ம நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியம். உடம்புல உள்ள கிருமிகளை முற்றிலுமாக அகற்றும் சக்தி தண்ணீருக்கு உண்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் ரத்த ஓட்டத்தையும் சீராக்கும். கோடை காலத்தில் வந்து குழந்தைகளை பாதுகாக்கிறதுக்கு முதல் வழி, பெரிய வழின்னு பார்த்தா அது தண்ணீர் தான். 10 கிலோ எடையுள்ள குழந்தை தினமும் 1 லிட்டர் தண்ணீர் குடிக்கணுங்கிற கணக்கில் குழந்தைகளின் எடைக்கு ஏற்றவாறு தண்ணீரை அடிக்கடி பருக கொடுக்கறது ரொம்பவுமே சிறப்பு. முடிந்த வரைக்கும் கோடை காலத்தில் வெயிலில் ரொம்ப அந்த, அதாவது 11 to 4 வந்து வெயிலில் ஜாஸ்தி இது பண்ணிக்காமல் அதுக்கு முன்னாடியோ பின்னாடியோ நம்ம வெளி வேலைகளை முடிச்சுக்கிறது ரொம்பவும் சிறப்பு. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.